ॐ शिवाय नम शिवाय ॐ शिवाय ॐ शिव शिवाय नम शिवाय शिव शिवाय ॐ श श शिवाय नम शििवाय ॐ शिवाय श श शिवाय शि शििवाय नम शिवाय शि शिवायौ वासिति காசு நல்குவீர் வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே மாசில் மிழலயிர் ஏசல் இல்லையே இறைவராயினீர் மறைக்குள் மிடதயீர் இறைவராயினீர் மறைக்குள் மிடதையீர் காரி குசி முறைமை நல்குமே காரைக்குள் காசி நை முறை மைனல் ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாயி சிவ சிவாய நம சிவாய சிவ ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய் காசு நல்குவீர் மாசில் மிளலையீர் ஏசல் இல்லையே செய்ய மே நீர் மேய்க்குள் மிழலையீர் செய்ய மேனீர் மேய்க்குள் மிழலையீர் மைக்குள்ள நீர் ഉയ്യ നൽകുമേ പൈക്കൊള്ളവിനേ ഉയ്യ നൽകുമേ நீர் பூசி நீர் ஏற தேரி நீர் நீர் பூசி நீர் ஏற தேரி நீர் கூறுமிழே கூறுமிழ பேரு மருடமே ஓம் சிவாய நம சிவாயம் சிவாயிவாய நம சிவாயிவாய ஓம் சிவாய நம சிவாய சிவாய ஓம் ஓம் சிவாயம் சிவாயிவாய நம நல்குவீர் மாசில் மிளலகிர் ஏசலில்

தூமக்கண்ணி நீர் காமன் வேவோர் தூம கண்ணி நீர் நாம மிழலையீர் சேம நல்குமேர் நாமமிழிர் சேம நல்குமேர் பிணிக்குள் சடைய நீர் மணிக்குள் மிடறி நீர் பிணிக்குள் சடைய நீர் மணிக்குள் மிடறி நீர் அணிகுல் மெழல பணி கொண்டருளுமே அணிகுள் மேழல பணி கொண்டருளுமே ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாயம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய शिवाय நம शिवाय शिवाय வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே